லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபத்து நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. வாரத்தின் முதல் நாள் விடியற்காலையிலேயே தாங்கள் ஆயத்தம் செய்திருந்த நறுமணப் பொருட்களை எடுத்துக்கொண்டு அப்பெண்கள் கல்லறைக்குச் சென்றார்கள். கல்லறை வாயிலிலிருந்து கல் புரட்டப்பட்டிருப்பதை கண்டார்கள். அவர்கள் உள்ளே நுழைந்தபோது அங்கே ஆண்டவர் இயேசுவின் உடலை காணவில்லை. அதை குறித்து அவர்கள் குழப்பமுற்றார்கள். அப்போது திடீரென மின்னலை போன்று ஒளி வீசும் ஆடை அணிந்த இருவர் அவர்களுக்கு தோன்றினர். இதனால் அப்பெண்கள் அச்சமுற்று தலை குனிந்து நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் அப்பெண்களை நோக்கி, உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதேன்? அவர் இங்கே இல்லை, அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். கலிலேயாவில் இருக்கும்போது அவர் உங்களுக்கு சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மானிட மகன் பாவிகள் கையில் ஒப்புவிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட வேண்டும், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழ வேண்டும் என்று சொன்னாரே என்றார்கள். அப்போது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை நினைவில் கொண்டு கல்லறையை விட்டு திரும்பி போய் இவை அனைத்தையும் பதினொருவருக்கும் மற்ற அனைவருக்கும் அறிவித்தார்கள். அவர்கள் மகதலா மரியா, யோவன்னா, யாக்கோபின் தாய் மரியா என்பவர்களும் அவர்களோடு இருந்த வேறு சில பெண்களும் ஆவர். அவர்கள் நிகழ்ந்தவற்றை திருத்தூதர்களுக்கு கூறினார்கள். அவர்கள் கூற்று வெறும் பிதற்றலாக தோன்றியதால் திருத்தூதர்கள் அவர்களை நம்பவில்லை. ஆனால் பேதுரு எழுந்து கல்லறைக்கு ஓடினார். அங்கு அவர் குனிந்து பார்த்தபோது உடலை சுற்றியிருந்த துணிகளை மட்டுமே கண்டார். நிகழ்ந்ததை குறித்து தமக்குள் வியப்புற்றவராய் திரும்பிச் சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடும் மகிழ்வோடும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இது ஒரு புனிதமான இரவு. ஏனென்றால் நம் ஆண்டவர் இயேசு சாவுக்கே சாவுமணி அடித்த இரவு இந்த இரவு, கல்லறைக்கே கல்லறை எழுப்பிய இரவு இந்த இரவு.
காவலர்கள் எல்லாரும் கதிகலங்கி நிற்க, மரணத்தை வென்ற மாமன்னராய் நம் ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்த இரவு இந்த இரவு. எனவேதான் இந்த இரவிலே நாம் அனைவரும் விழித்திருந்து நம் ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பினை மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் இது தூக்கம் இல்லாத இரவாக இருக்கிறது. மற்ற நாள்களிலெல்லாம் இந்த நேரத்திலே நாம் நன்றாக தூங்கி கொண்டிருப்போம். ஆனால் இன்று சிறப்பாக ஆண்டவருடைய உயிர்ப்பை கொண்டாடும் விதமாக நாம் அனைவரும் விழித்திருந்து இந்த இரவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வரலாற்றிலே பார்த்தோம் என்றால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு உயிர்த்த அந்த இரவும் கூட பலருக்கும் தூக்கம் இல்லாத இரவாகத்தான் இருந்திருக்கும். அன்றைக்கும் பலருக்கு தூக்கம் வந்திருக்காது. எடுத்துக்காட்டாக இயேசுவினுடைய சீடர்கள், அவர்கள் நிச்சயமாக இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டிருந்த அந்த இரவு நிம்மதியாக தூங்கியிருக்க மாட்டார்கள். நம்மை நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்திருந்த நம்முடைய தலைவர் இயேசுவை கொன்றுவிட்டார்கள், அவரை போல நம்மையும் பிடித்து கொண்டு போய் சிலுவையில் அறைந்து கொன்று போட்டு விடுவார்களோ என்று சொல்லி அவர்கள் பயத்திலே மூடிய அறைகளுக்குள் முடங்கி கிடந்தார்கள். அன்றிரவு நிச்சயமாக அவர்களுக்கு தூக்கம் வந்திருக்காது. பயத்திலே தூக்கம் இல்லாமல் இருந்திருப்பார்கள். அதுபோல இயேசுவினுடைய கொலைக்கு காரணமானவர்கள் தலைமை குருக்களாக இருக்கலாம், பரிசேயர்களாக இருக்கலாம், மறைநூல் அறிஞர்களாக இருக்கலாம், அவர்களும் நிம்மதியாக தூங்கி இருக்க மாட்டார்கள். இந்த மனிதர் வாழ்ந்தபோது தன்னை மெசியா என்று சொன்னார். உண்மையிலேயே இவர் மெசியாவாக இருந்திருப்பாரோ, நாம் இவரை கொன்றுவிட்டோமே, இவர் சொன்னது போலவே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து விடுவாரோ என்று சொல்லி அவர்களும் ஒருவித குழப்பத்திலே தூக்கம் இல்லாமத்தான் இருந்திருப்பார்கள். அதுபோல இயேசுவினுடைய சிலுவை சாவை நேரிலே பார்த்த சாதாரண மக்கள், அவர்களுக்கும் அன்று தூக்கம் வந்திருக்காது. ஒரு நல்ல மனிதர், அவருக்கே இப்படிப்பட்ட ஒரு சாவு, இன்று இவருக்கு இதுபோல நாளை யாருக்கு இந்த சாவு வரப்போகிறதோ என்று சொல்லி அவர்களுக்கும் ஒருவித பயம் இருந்திருக்கும். அவர்களும் நிச்சயமாக தூங்கி இருக்க மாட்டார்கள். அதுபோல இயேசுவினுடைய அருளினால் புதுமைகளை பெற்றவர்கள், இயேசுவினால் சுகம் பெற்றவர்களாக இருக்கலாம், பேய் ஓட்டப்பட்டவர்களாக இருக்கலாம், அவரிடமிருந்து புதுமைகளை அனுபவித்தவர்களும் அன்று தூங்கி இருக்க மாட்டார்கள். நமக்கெல்லாம் நன்மை செய்த ஒரு நல்லவருக்கு இப்படி ஒரு சாவா என்று சொல்லி அவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்திருப்பார்கள். இயேசுவை அதிகமாக அன்பு செய்தவர்கள், அவரோடு நெருக்கமாக வாழ்ந்தவர்கள், அவர்களுக்கும் அன்று தூக்கம் இருந்திருக்காது. அவர்களும் மனக்கவலையிலே தூங்காமல் இருந்திருப்பார்கள். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், பெண்கள் மகதலா மரியா, யோவன்னா, யாக்கோபின் தாய் மரியா, இவர்களெல்லாம் இரவு முழுவதும் தூங்கவில்லை. விடிந்ததுமே என்று எழுந்து அவர்கள் அந்த நன்றாக விடியக்கூட இல்லை, விடியற்காலை வேளையிலேயே அவர்கள் கல்லறையை நோக்கி ஓடுகிறார்கள். அவர்களும் தூக்கம் இல்லாமத்தான் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இல்லாத ஒரு விஷயம் இன்று நமக்கு இருக்கிறது. அவர்களெல்லாம் தூக்கம் இல்லாமல் இருந்தார்கள். எதனால் தூக்கம் இல்லாமல் இருந்தார்கள்?
பயத்தினால் கவலையினால் தூக்கம் இல்லாமல் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் எல்லோரும் தூக்கம் இல்லாமல் இருக்கிறோம். எதற்காக? மகிழ்ச்சிக்காக. ஆண்டவர் இயேசு உயிர்த்து விட்டார் என்ற மகிழ்ச்சியோடு நாம் அதனை கொண்டாடுவதற்காக இன்று விழித்திருக்கிறோம். அன்றைக்கு இயேசுவினுடைய சீடர்களாக இருந்தாலும் சரி, தலைமை குருக்கள் பரிசேயர்களாக இருந்தாலும் சரி, பிலாத்து ஆளுநனாக இருந்தாலும் சரி, இயேசுவை அன்பு செய்த அவர்களுடைய பெண் சீடர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் இயேசுவினுடைய உயிர்ப்பின் மீது நம்பிக்கை இல்லை. இயேசு பலமுறை முன்னறிவித்திருந்தார். ஆனால் அவர்களெல்லாம் எதிர்பார்க்கவில்லை. அதனால்தான் அவர்கள் பயத்தினால் கவலையினால் தூக்கம் இல்லாமல் இருந்தார்கள். ஆனால் இன்று நமக்கு தெரியும் இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்று. எனவே நாம் இன்று மகிழ்ச்சியோடு ஒன்று கூடி அதனை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இயேசுவினுடைய உயிர்ப்பின் மீது நம்பிக்கை இல்லாமல் தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். இயேசுவினுடைய பெண் சீடர்கள் விடியற்காலையிலேயே இயேசுவினுடைய பூத உடலுக்கு நறுமண பொருட்களை எல்லாம் பூச வேண்டும் என்று சொல்லி எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அவர்கள் யாருக்குமே நம்பிக்கை இல்லை, யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஆனால் எதிர்பாராத விதமாக ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார், தான் சொன்னதை நிறைவேற்றினார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பை உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இயேசு உண்மையிலேயே உயிர்த்தாரா என்று யூதர்களை போய் கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், இல்லை இல்லை, இயேசு உயிர்த்தெழவில்லை, அது ஒரு வதந்தி என்று சொல்வார்கள். அவர்களை பொறுத்தவரை ஒரு கருத்து நிலவி வருகிறது. என்ன கருத்து? இயேசு உயிர்க்கவில்லை, மாறாக அவருடைய சீடர்கள் இயேசுவினுடைய உடலை திருடிச் சென்று விட்டார்கள் என்று. இது இரண்டாயிரம் ஆண்டுகளாக யூதர்கள் சொல்லி வருகிற ஒரு வதந்தி. விவிலியத்திலேயே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினைந்து வரையுள்ள வசனங்களிலே நாம் அதனை பார்க்கலாம். அந்த பகுதிக்கு தலைப்பே இப்படித்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, காவல் வீரர்கள் வதந்தியை பரப்புதல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே என்ன நிகழ்வு சொல்லப்பட்டிருக்கிறது? இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார். கல்லறையை காவல் காத்து கொண்டிருந்த காவல் வீரர்கள் அதிர்ச்சியிலே பயந்து போய் அவர்கள் தலைமை குருக்களிடம் போய் செய்தியை சொல்கிறார்கள். எங்களை கருத்தாய் காவல் காக்க சொன்னீர்கள், நாங்களும் நன்றாகத்தான் காவல் காத்து கொண்டிருந்தோம், ஆனால் இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்ற கருத்தை அவர்கள் சொன்னபோது தலைமை குருக்களுக்கு பயம். உடனே அவர்கள் மூப்பர்களை எல்லாம் அழைத்து அவங்களோடு ஆலோசனை செய்கிறார்கள். இதனை என்ன செய்யலாம்? இப்படி இவர் உயிர்த்தெழுந்து விட்டார் என்ற செய்தி மக்களிடையே பரவினால் எல்லோரும் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்வார்களே, அவரை அநியாயமாக கொன்ற நம்மீது அவர்கள் கோபம் கொள்வார்களே என்று சொல்லி அவர்கள் ஒரு சதித்திட்டம் தீட்டுகிறார்கள். அவர்கள் அந்த காவல் வீரர்களுக்கு மிகுதியான பணத்தை கொடுக்கிறார்கள், லஞ்சமாக கொடுக்கிறார்கள். நீங்கள் இந்த உண்மையை யாருக்கும் சொல்லிவிடக்கூடாது, நீங்கள் போய் மக்களிடம் சொல்லுங்கள், இயேசுவினுடைய சீடர்கள் இரவு நேரத்திலே வந்தார்கள், எங்களை எல்லாம் அடித்து போட்டுவிட்டு இயேசுவினுடைய உடலை அவர்கள் திருடிச் சென்று விட்டார்கள் என்று மக்களுக்கெல்லாம் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அவர்களும் மிகுதியான பணத்தை லஞ்சமாக வாங்கி கொண்டு தங்களுக்கு சொல்லப்பட்டவாறே வதந்தியை பரப்பினார்கள். அந்த வதந்தி இந்நாள் வரை யூதரிடையே பரவியிருக்கிறது என்று மத்தேயு நற்செய்தியாளர் தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
யூதர்களை பொறுத்தவரை இயேசுவினுடைய உயிர்ப்பு என்பது ஒரு வதந்தி. ஆனால் நமக்கு தெரியும், இயேசுவினுடைய உயிர்ப்பு ஒரு மாபெரும் உண்மை. அதனை யாரும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. இயேசு உண்மையிலேயே உயிர்த்தெழுந்தார். அதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. விவிலியத்திலிருந்து நாம் அதிகமான சான்றுகளை சொல்லலாம். நேரத்தின் அருமை கருதி மூன்றே மூன்று சான்றுகளை மட்டும் உங்களுக்கு சொல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். இயேசு உண்மையிலேயே உயிர்த்தார் என்பதற்கான முதல் சான்றாக இருப்பது, தான் உயிர்ப்பேன் என்று இயேசுவே இவ்வுலகில் வாழ்ந்த நேரத்திலே முன்னறிவித்ததுதான். அவர் தான் உயிரோடு வாழ்ந்த போதே சொன்னார், நான் இறப்பேன், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் என்று பலமுறை தன்னுடைய சீடர்களுக்கு, மக்களுக்கு முன்னறிவித்திருந்தார். எடுத்துக்காட்டாக மத்தேயு நற்செய்தி பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். அங்கே மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் இயேசுவை பார்க்க வருகிறார்கள். அவர்கள் இயேசுவிடம் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். நீர் மெசியா என்றால் எங்களுக்கு ஒரு அடையாளம் காட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்போது இயேசு அவர்களை பார்த்து சொல்கிறார், இந்த தலைமுறையினருக்கு இறைவாக்கினர் யோனாவினுடைய அடையாளத்தை தவிர வேறு எந்த அடையாளமும் கொடுக்கப்பட மாட்டாது என்று சொல்கிறார். இறைவாக்கினர் யோனா ஒரு பெரிய மீனின் வயிற்றினிலே மூன்று பகலும் மூன்று இரவும் இருந்தார். அதுபோல மானிட மகனும் மூன்று பகல் மூன்று இரவு நிலத்தின் உள்ளே இருப்பார் என்று அவர்களுக்கு சொல்கிறார். தான் சொன்னபடியே இயேசு மூன்று நாள் மூன்று பகல் மூன்று இரவு என அவர் கல்லறையினுள்ளே இருந்தார். மூன்றாம் நாள் அவர் உயிர் தெழுந்தார். அதுபோல யோவான் நற்செய்தி இரண்டாவது அதிகாரத்திலே பார்க்கிறோம். அங்கேயும் ஒரு நிகழ்வு சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கோவிலை தூய்மைப்படுத்துகிற நிகழ்வு. அங்கே இயேசு சாட்டை பின்னி அங்கிருந்த வியாபாரிகளை எல்லாம் அடித்து விரட்டுகிறார். அப்போது யூதர்கள் கேட்கிறார்கள், இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று. அப்போது இயேசு சொல்கிறார், வேண்டுமென்றால் இந்த கோவிலை இடித்து விடுங்கள், மூன்றே நாளில் இதனை நான் கட்டி எழுப்புவேன் என்று சொல்கிறார். அப்போது யூதர்கள் அவரை பார்த்து ஏளனமாக கேட்கிறார்கள், எங்களுடைய முன்னோர்கள் நாற்பத்து ஆறு ஆண்டுகளாக கட்டிய கோவில் இது, இதனை இடித்து விட்டால் வெறும் மூன்றே நாட்களில் நீர் கட்டி விடுவீரோ என்று அவர்கள் கேட்கிறார்கள். ஆனால் யோவான் நற்செய்தியாளர் அந்த நிகழ்வை சுட்டிக்காட்டிவிட்டு சொல்கிறார், இயேசு அங்கே எருசலேம் கோவிலை பற்றி அல்ல, தன்னுடைய உடலாகிய கோவிலை பற்றி தான் சொன்னார். அதனை இயேசு உயிர்த்தெழுந்த பிறகுதான் சீடர்களாகிய நாங்கள் உணர்ந்து கொண்டோம் என்று சொல்கிறார். இயேசு என் தன்னுடைய உடலை குறித்து அங்கே சொல்கிறார், என்னை கொன்று விடுங்கள், மூன்று நாளில் நான் உயிர் தெழுவேன் என்று அவர் அங்கே முன்னறிவித்தார். அதுபோல மூன்று முறை இயேசு தன்னுடைய சாவை தன்னுடைய சீடர்களுக்கு முன்னறிவிக்கிறார் என்று நற்செய்தி நூல்களிலே பார்க்கிறோம். அந்த மூன்று முறையும் இயேசு தன்னுடைய சாவை மட்டுமல்ல, தன்னுடைய உயிர்ப்பையும் சேர்த்தே தான் முன்னறிவிக்கிறார். மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் அடக்கம் செய்யப்படவும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழவும் வேண்டும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லிதான் மூன்று முறை அவர் முன்னறிவிக்கிறார் என்று பார்க்கிறோம். இப்படி இயேசு பல முறை தான் வாழ்ந்த போதே தான் இறப்பேன், மூன்றாம் நாள் உயிர்ப்பேன் என்று முன்னறிவித்தார்.
தான் வாக்குறுதியாக சொன்னதை அவர் நிறைவும் செய்தார். தான் கொடுத்த வாக்கை அவர் நிறைவேற்றினார் என்று பார்க்கிறோம். அவர் முன்னேறி அவர் தான் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். இது அவருடைய உயிர்ப்புக்கு முதல் சான்றாக இருக்கிறது. இரண்டாவது சான்றாக நாம் பார்ப்பது வெற்று கல்லறை, காலியான கல்லறை. இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஒரு கல்லறை இந்த உலகிலே திறந்தே கிடக்கிறது என்றால் அது நம் ஆண்டவர் இயேசுவினுடைய கல்லறை மட்டும்தான். நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் சரி, கல்லறையெல்லாம் நல்லா பூசி மொழுகி டைல்ஸ் ஒட்டி தான் வச்சுருப்போம். எந்த கல்லறையும் நாம் திறந்து போடுவதில்லை. கல்லறையை திறந்தால் என்ன ஆகும்? துர்நாற்றம் வீசும், சுகாதார கேடுகள் வரும். அதனால் எல்லா கல்லறையும் மூடிதான் இருக்கும். ஆனால் இந்த உலகிலே ஒரே ஒரு கல்லறை மட்டும் இரண்டாயிரம் ஆண்டுகளாக திறந்தே கிடக்கிறது. உள்ளே எந்த உடலும் இல்லை. ஆனால் அதனை நாம் கல்லறை என்று தான் சொல்கிறோம். அது நம் ஆண்டவர் இயேசுவினுடைய கல்லறை. மூன்றே மூன்று நாட்கள் மட்டும் நம் ஆண்டவர் இயேசுவினுடைய உடலை தாங்கிய கல்லறை. அந்த கல்லறை இன்றும் இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு சாட்சியாக இருக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், இயேசுவினுடைய பெண் சீடர்கள் இயேசுவினுடைய உடலை காண்பதற்காக கல்லறைக்கு செல்கிறார்கள். அவர்களுக்கு அதிர்ச்சி, அங்கே உடலை காணவில்லை. அப்போது இரண்டு வானதூதர்கள் தோன்றி அவர்களுக்கு என்ன சொல்கிறார்கள்? உயிரோடு இருப்பவரை கல்லறையிலே நீங்கள் தேடுவதேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார், எனவே கல்லறையிலே அவருக்கு இடமில்லை, இங்கே அவருக்கு இடமில்லை, நீங்கள் அவரை கலிலேயாவுக்கு சென்று தேடுங்கள் என்று சொல்கிறார். இன்றும் அந்த கல்லறை ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு எருசலேமிலே சான்று பகர்ந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு சாட்சியாக இருப்பது அவரை நேரில் கண்டவர்களுடைய சாட்சியங்கள். இயேசு முதலில் மகதலா மரியாவுக்கு தோன்றினார். பிறகு எம்மாவு நோக்கி சென்ற இரண்டு சீடர்களுக்கு தோன்றினார். அதற்கு பிறகு தோமாவை தவிர மற்ற சீடர்கள் எல்லாம் ஒரு அறைக்குள் இருந்தார்கள், அப்போது அவர்களுக்கு தோன்றினார். பிறகு தோமாவோடு சேர்ந்து எல்லா சீடர்களும் இருக்கிற போது அவர்களுக்கு தோன்றினார். பிறகு திபேரிய கடல் அருகே ஏழு சீடர்கள் மீன் பிடிக்கச் சென்றார்கள், அவர்களுக்கு தோன்றினார். இப்படி தான் உயிர்த்தெழுந்த பிறகு நாற்பது நாட்கள் தனது சீடர்களோடு இருந்து அவர்களுக்கு காட்சி தந்து அவர்களை வழி நடத்தினார், அவர்களை திடப்படுத்தினார். அடுத்து அவர்கள் செய்ய வேண்டிய பணிகளை குறித்து அவர்களுக்கு சொன்னார் என்று பார்க்கிறோம். நற்செய்தி நூல்களிலே, திருத்தூதர் பணிகள் நூலிலே அதனை நாம் விளக்கமாக அதிகமாக பார்க்கிறோம். அவர்களெல்லாம் நமக்கு சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். இயேசு உயிர்த்தார், உயிர்த்த இயேசுவை நாங்கள் எங்கள் கண்களால் கண்டோம் என்று சாட்சியமாக அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே இயேசு உண்மையிலேயே உயிர்த்தார். இன்று இயேசுவினுடைய உயிர்ப்பு நமக்கு ஒரு மாபெரும் உண்மையை சொல்லித் தருகிறது. என்ன உண்மை? நாம் எல்லோருமே உயிர்ப்போம் என்பதுதான் அந்த உண்மை. இயேசு மட்டும் உயிர்க்கவில்லை. இயேசுவினுடைய உயிர்ப்பு நம்முடைய உயிர்ப்புக்கு ஒரு முன் சுவை, ஒரு முன்மாதிரி. அவரே தான் உலகிலே வாழ்ந்தபோதே மக்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
யோவான் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஆகிய வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். இயேசு மக்களுக்கு போதிக்கிற போது சொல்கிறார், காலம் வருகிறது, அப்போது கல்லறைகளில் உள்ளோர் அனைவரும் அவரது குரலை கேட்டு வெளியே வருவர். நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர்த்தெழுவர், தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர்த்தெழுவர் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். எனவே நாம் எல்லோருமே ஒரு நாள் இயேசுவை போல உயிர்த்தெழப் போகிறோம். ஆனால் நாம் வாழ்வு பெற உயிர்த்தெழப் போகிறோமா அல்லது தண்டனை பெற உயிர்த்தெழப் போகிறோமா? அதுதான் இன்று நாம் சிந்திக்க வேண்டும். அதனை தீர்மானிப்பது இந்த உலகிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை. இந்த உலகிலே நாம் புண்ணியங்களை அதிகமாக சேர்த்தோம் என்றால் நிச்சயமாக ஆண்டவரிடமிருந்து நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ளலாம். பாவங்களை அதிகமாக சேர்த்தோம் என்றால் ஆண்டவரிடமிருந்து தண்டனையை பெறுவதற்காகத்தான் நாம் அந்த காலத்திலே உயிர் தள்ள வேண்டியிருக்கும். எனவே இந்த உலகிலே வாழ்கிற போதே பாவங்களை குறைப்போம், புண்ணியங்களை அதிகமாக செய்வோம், பிறரன்பு செயல்கள் அதிகமாக செய்வோம். ஆண்டவரிடமிருந்து உயிர் தெழுகிற நாள் வருகிற போது நிலை வாழ்வினை பரிசாக பெற்றுக்கொள்வோம். ஆமென்.
இன்றைய மூன்றாம் வழிபாடு.